அந்த காலத்துலங்க நான்லாம் கிராமத்துக்காரங்க, முகத்தை பார்த்தாவே தெரியும். இதை வேற சொல்றியா அப்படிங்கிறாரு எங்க ஐயா. முகத்தை பார்த்தா தெரியும். நடுவர் அவர்களே, அந்த புது துணிக்கு ஏங்குவோம் பாருங்க, ஒரு ஏக்கம். அடாடா அடாடா, இந்த வருஷம் தீபாவளிக்கு எடுத்தா மறுபடியும் அடுத்த வருஷம் தான் சார் சட்டை எடுத்து கொடுப்பாங்க. அப்படி வருஷத்துக்கு ஒரு முறை எடுத்து கொடுக்கறனாலதான் அந்த சட்டைக்கு பேரே தீபாவளி சட்டைன்னு வச்சிருப்பான் சார். அந்த சட்டையை தீபாவளி முடிஞ்ச உடனே துவைச்சி தேய்க்கிறதெல்லாம் இல்லை, துவைச்சி மடிச்சு பெட்டியில பரன்ல வச்சிருவாங்க சார். அழகர் ஆத்துல இறங்குற மாதிரி வருஷத்துக்கு ஒரு முறை தான் பெட்டியிலிருந்து சட்டை கீழே இறங்கும் சார். அதுக்காக ஏங்குவோம் பாருங்க ஒரு ஏக்கம். அந்த சட்டையை வாங்கி கொடுத்துட்டு போய் டைலர் கடையே சுத்திக்கிட்டு இருப்பேன் சார். அவங்க வீட்டுல சிபிசிஐடி கூட அப்படி சுத்தி சுத்தி வர மாட்டாங்க. உடனே அவர் நாளை காலையில உன் சட்டை தைக்கிறாம்போம். என் கூட படிக்கிற பையங்களையெல்லாம் டைலர் வீட்டு கூட்டி போயிட்டு வான் சார். கபாரு என் சட்டையை தைக்க போறாங்க அப்படின்னு என்னுடைய தலைமையில சகாக்கள் குழுக்கள் ஒன்றிணைய என் முன்னிலையில என் சட்டையை நறுக்குவார் சார். என் சட்டையா என் சட்டையா அப்படிமோ அவரு அப்படி கட்டி தொங்க விட்டதையும் எங்க பள்ளிக்கூடத்தையே கூட்டிட்டு போயிருக்கேன் சார் நான். ஏன் சட்டடா ஏன் சட்டடா, ஏன்னா வருஷத்துக்கு ஒரு முறை சார் தான் அந்த சட்டை எடுப்பாங்க. போட்டு தச்சு கொண்டு வந்து கொடுத்தா சார், அதுவும் நாளைக்கு காலையில எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு தான் சட்டை போடணும் அப்படின்வாங்க. அங்க கொடியில தொங்கும் சார், கைத்து கொடியில தொங்கும் சார். இங்க நான் தூங்குனா சத்தியமா தூக்கமே வராது சார். அந்த சட்டை என்ன பார்க்கும், நான் சட்டையை பார்ப்பேன். கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த சட்டையை எடுத்து பக்கத்துல மடிச்சு வச்சுக்கிட்டு அந்த ஒரு தாய் தன்னுடைய கை குழந்தை மேல கை வச்சுக்கிட்டே தூங்குற மாதிரி அந்த சட்டையில கை வச்சாதான் சார் தூக்கம் வரும் எனக்கு. அப்படி வருஷத்துக்கு ஒரு முறை ஏங்கி, வருஷத்துக்கு ஒரு முறை வாங்கி, அந்த சட்டையோடையே தூங்கி, அதுதான் சார் தித்திப்பு, அதுதான் தித்திப்பு. இப்படி சுருக்கமா சொல்றேன் நடுவர் அவர்களே, புது துணியை வாங்கி கிளியிற வரைக்கும் போட்டது அன்றைய தீபாவளி. கிழிஞ்ச பேண்ட்டையே வாங்கி அடுத்த புது துணியை போடுறது இன்றைய தீபாவளி. இத பாருங்க, இன்னைக்கு ஒரு மேல தெருக்காரர் வர முடியுமா சார்? இன்னைக்கு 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 கடை கடையா ஏறி இறங்குறான். ஏன்டா இந்த கடையில இல்லையாண்ணா, இதுல எல்லாம் கிளியாத பேண்ட் வச்சிருக்கான் சார். நம்ம கிழிஞ்ச பேண்ட்டை வாங்கிக்கணும் சார். அதுல ஒருத்தன் சொல்றான், அதுல 3 கிளிசல் தான் இருக்கு, நமக்கு 5 கிளிசல் வேணுங்கிறான் சார். 5 கிளிசல் சார். இன்னைக்கு இங்க பாருங்க, இன்னைக்கு வந்து முன்னாடி கிளிசல் போடுறது இன்றைய தீபாவளி. நாங்கெல்லாம் பின்னாடி கிளியிற வரைக்கும் தச்சு தச்சு போட்டோம் சார். இவங்கெல்லாம் நான் பேசுறதுக்காக கை தட்டுறாங்கன்னு நினைக்கிறீங்க, எல்லாம் நம்ம கேசுங்க. இல்ல நான் நம்ம கேசுங்க. அங்க பாரு ஒருத்தர் எந்திரிச்சு தைக்கிறார். அவர் சந்தோஷமா எந்திரிக்கிறத பார்த்தா வருஷம் முழுக்க அவர் பின்னாடி கிழிஞ்சதுதான் போட்டுருப்பாரு போல சார். எங்க வீட்டுல சார் இந்த மாதிரி வகை வகையான பணியாரத்தெல்லாம் நான் கேள்விப்பட்டதே இல்லை சார். பொசுக்குன்னா குழி பணியாரம் சுற்றுவாங்க சார். குழி கொஞ்சம் நஞ்சல்ல சார், ஒரு பவுனி சுட்டுருவாங்க சார். ஒரு பவுனி சுட்டுற. எனக்கு பண்டிகை வருதுனாவே வயிறெல்லாம் கலக்கும் சார். ஐயோ குழிபணியாரம் வரப்போகுதே, குழிபணியாரம் வரப்போகுதே. நீங்க நம்ப மாட்டீங்க, ஒரு நாள் ராத்திரி 1 மணிக்கு குப்புன்னு எந்திரிச்ச சார். தூங்கிக்கிட்டு இருந்தவன் உடம்பெல்லாம் வேத்துருச்சு, நெஞ்சில கையை வச்சா பக்கு பக்குன்னு அடிக்குது. ஏன்னா ஏதோ ஒரு பாறை உருண்டு வர மாதிரி குழிபணியாரம் என்னை நோக்கி வர மாதிரியே கனவு கண்டுட்டேன் சார். கனவு கண்டுட்டேன் சார். அந்த குழிபணியாரத்தை சார், காலையில குழிபணியாரம் தான், மதிய சோத்துக்கும் குழிபணியாரம் தான், ராத்திரிக்கும் குழிபணியாரம் தான். ஆனாலும் அதை விரும்பி திம்பேன். ஏன் தெரியுங்களா? இது தீந்தா தாண்டா அடுத்து சோறு வடிப்பாங்க.